பெண் என்பவள் யார் என்பது குறித்து உங்களுக்கு புரிதல் என்ன? பெண் என்பவள் யார்? தெய்வம், மலர் போன்றவள், பூ போன்றவள், மேகம் போன்றவள், காற்று போன்றவள், கடிதாசி போன்றவள். எப்ப பெண்ணை கவிதை வழியாக உங்களுக்கு சொல்ல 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 அதை நீங்க ரசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, பெண் ரொம்ப இலகிக் கொண்டே போகிறார். பெண்ணை பூ என்று சொல்லுவதன் வழியாக இருக்கக்கூடிய உள்ளீடான அரசியலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரௌத்திரம் பழகு, அவ்வளவுதான். அநீதினா ஆம்பளை தான் கேட்கணும் இல்ல, பொம்பளையும் கேளு, அப்பதான் அதான் அடையாளம். அப்ப எப்போ ஒரு பெண் என்பவள் அழகு சம்பந்தப்பட்டவள், அமைதியோடு தொடர்புடையவள் என்று இந்த சமூகம் தொடர்ந்து உங்களை உள்ள நகர்த்துதோ, அப்பெல்லாம் நீங்க ஒருபடி மேல வந்துகிட்டே இருக்கணும். அந்த இன்ஃபுளுன்ஷியல் இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட வந்துட்டு இருக்கிறதுனால யாராவது ஒருத்தன் வந்து அழகுன்னு சொன்னா, ஓ அவன் தான் எனக்கு மிகச்சிறந்த கணவன் தோண ஆரம்பிச்சது சில நேரம். சில பேருக்கு, எல்லாரையும் நான் சொல்றேன். அப்போ வாழ்க்கையில் what is my priority நாங்கள் தீர்வு செய்ய வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறப்ப நமக்கு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் வரதுக்கான காரணம் என்ன? நான் யார் என்பது குறித்த புரிதல் உங்களுக்கு கிடையாது. அமெரிக்காவுக்கு விசாக்கு போய் நிற்கிறப்ப கூட ஒரு பெண் பிள்ளைய இண்டிபெண்டன்ட் விசான்னு கொடுக்குறானா, டிபெண்டன்ட் விசான்னு கொடுக்குறான் இல்லையா? ஆணுக்கு ஒரு பிசினஸ் விசா கொடுக்குறான் அல்லது ஒரு ஒர்க் விசா கொடுக்குறான்னா, நீங்க மனைவியாக கூட போனீங்க, அப்படியே பின்னால் நின்றுக்கிட்டு மஞ்சள் கலர்ல ஒரு தாலி கட்டிட்டு இந்த இடத்துல ஒரு பொட்டு வச்சுட்டு போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு டிபெண்டன்ட் விசா. ஏன்னா பெண் என்பவள் சார்ந்து உள்ளவள் என்று நீங்கள் நம்ப வைக்கப்பட்டிருக்கிற அந்த சார்பு நிலை உங்க அம்மா கிட்ட இருக்கு. உங்க அம்மா தான் சார்ந்து வாழ்ந்த ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கிறதுனால என் பிள்ளையால தனித்து செயல்பட முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அவங்க பயப்படுறாங்க. அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கோபப்படுகிறீர்கள். புரிய வைக்கணும், நீங்க தான் புரிய வச்சாகணும். Because இந்த டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கக்கூடிய தலைமுறை நீங்க தான். ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கிறது. இந்த தலைமுறைக்கு பெரியவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மாறாக நீ முட்டா பையன், உனக்கு ஒண்ணும் தெரியல, நீ என்ன என்னுடைய மாற்றங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னு அம்மா கிட்ட சண்டைக்கு போறதை விட, கவலைப்படாத, நான் என்ன பார்த்துக்கிற ஆளு அப்படின்னு நம்ப வை, அவ்வளவுதான். That's it. தான் என்ன தான் என்ன நான் என்ன பார்த்துக்கிற ஒரு ஆளுன்னு ஆண் நம்ப வச்சான்ல, ரைட்டு தானே? ஆனா ஆண் பாவம் பலவீனமானவன். உண்மையிலேயே சொல்ல போனா அப்பாக்கள் பலவீனமானவர். என்ன அவங்களுக்கு சபையில் அழுதுட மாட்டாங்க அப்பாக்கள், அவங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். அப்பாக்களுக்கு அந்த மனசு தான் இருக்கும். ஆனா இந்த சமூகம் என்ன சொன்னுச்சு? ஆண் அழாதன்னுச்சு. அதனால நம்ம ஹீரோக்கள் கூட பாத்ரூம்ல போய் அழற மாதிரி தான் சீன் வைப்பாங்க. எம்ஜிஆர்னா திரும்பி நின்னுக்கிட்டு தான் அழுவார். ஏன் ஆம்பளை அழக்கூடாது? படம் பார்க்கல ஒரு சீன்ல ரஜினி அழுதா அப்படியே கதறிடுறமே. ஏன்? ஏன்னா ஆம்பளை அழுது பார்த்தது இல்லை. வீட்டுல அம்மா அழுதா தெரியுமா, சும்மா இந்த இந்த சீனை எங்கிட்ட போடாதுன்னு. ஆனா அப்பா லேசா கண் கலங்கிட்டா பொசுக்குன்னு மனசு உடைஞ்சு போகுது. ஏன் ஆண் அழக்கூடாதுன்னு சொல்றான்? ஆண் அழக்கூடாதா? ஆணும் அழுவதற்குரியவன் தான். ஆனா இங்க எல்லாருக்குமான ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஒரு பெண் என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை உங்கள் செயல்பாடுகளின் மூலமாகத்தான் நீங்க மாற்ற முடியுமே ஒழிய வார்த்தைகளின் மூலமாக மாற்ற முடியாது. அதற்கு இந்த சமூகம் பொறுப்பேற்றுக்கும், நீங்க கவலைப்படாதீங்க. அப்ப எங்க சிக்கல் இருக்கு? நான் யார் என்பது.